சுயேட்சையாக களமிறங்கும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். நல்லூரில் அமைக்கப்பட்ட வீதி தடைகள், பக்தர்கள் அதிருப்தி, மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை. அரசு வைத்தியசாலைகளில் 52 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சர் தகவல். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இடைநிறுத்தப்படும் அபாயம். வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 6 பேருக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ மஹிந்த வெளியிட்ட அறிவிப்பு. மன்னார் மாவட்ட விளையாட்டுத்துறையின் அபிவிருத்தி செயற்திட்டம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தனக்கு அறிவிக்கப்படவில்லை, ராசமாணிக்கம் சாணக்கியன். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் நாமல், மொட்டு கட்சியில் பலருக்கு நெருக்கடி. வடக்கு கிழக்கில் சமஷ்டியை வலியுறுத்தி துண்டு பிரசுர விநியோகம். மன்னாரில் பட்டதாரி மாணவியின் மரணத்துக்கு காரணமானவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும், சார்ல்ஸ் நிர்மலநாதன் சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை. ப. அரியநேத்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில தினங்களில் தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் வடக்கு கிழக்கில் தீவிரமாக முன்னெடுக்கப்படும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டது.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பாக 2024ஆம் ஆண்டு வருகிற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களினுடைய ஒரு பொது வேட்பாளராக கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பை சார்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு அரியநேந்திரன் அவர்களை நாங்கள் தமிழ் மக்களினுடைய பொது வேட்பாளராக இன்று நியமித்திருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் கடந்த பல மாதங்களாக உள்நாட்டிலும் புலம்பெயர் தேசங்களிலும் இது பற்றிய பாரிய கருத்து பரிமாற்றங்கள், விவாதங்கள் பல நடைபெற்று ஒரு பொது வேட்பாளருடைய அவசியம் பற்றி நீண்ட கால ஆலோசனைகளுக்கு பிற்பாடு இந்த பொது வேட்பாளர் என்பவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்திருந்தது. ஆனால் யுத்தம் முடிந்து இன்று 15 வருஷங்கள் ஆகியிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை முன்வைக்கவும் இல்லை, ஒரு ஆர்வத்துடன் அந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க முன்வரவும் இல்லை. யுத்தத்துக்கு பிற்பாடு தென்பகுதியில் இருந்து வந்த பல ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அதில் ஒரு சிலர் வென்றிருக்கிறார்கள், ஒரு சிலர் தோத்திருக்கலாம். வென்றவர்களோ தோத்தவர்களோ தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எந்த அடிப்படை சிந்தனையும் அவர்களிடம் இருந்ததாக தெரியவில்லை. மாறாக 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு, அதாவது யுத்தத்துக்கு பிற்பாடு, மிகப்பெரிய அளவில் ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை வடக்கு கிழக்கில் நிறுவுகிற ஒரு வேலை தொடர்ந்து இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது அம்பாறையில் நடைபெறுகிறது, மட்டக்களப்பில் நடைபெறுகிறது, திருகோணமலையில் நடைபெறுகிறது, வவுனியாவில், யாழ்ப்பாணத்தில், முல்லைத்தீவில் என்று சகல இடங்களிலும் அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஜனாதிபதியுடன் அரசாங்கத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல தடவை பேசியிருந்தாலும் கூட ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்பட்டதாக இல்லை. ஆகவே நாங்கள் தமிழ் மக்கள் அவர்களை நம்பி வாக்களித்தாலும் கூட அந்த நம்பிக்கைக்கு உகந்த வகையில் இலங்கையில் ஒரு சுமூகமான ஸ்திரமான அரசியல் சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ் மக்களுடைய இந்த பிரச்சனைக்காக ஒரு நீண்ட நெடிய போராட்டம் நடைபெற்று பல லட்சம் மக்கள் போராளிகள் கொல்லப்பட்ட பிற்பாடும் கூட அரசாங்கம் அதற்கான ஒரு முடிவை காணவில்லை என்பது நாங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய விடயம். ஆனால் யுத்தத்துக்கு பிற்பாடு நாங்கள் அரசியல் கட்சிகளாக, குழுக்களாக, பல தரப்புகளாக பிரிந்து நின்றது என்பது அவர்களுக்கு மிக ஆரோக்கியமான ஒரு விடயமாகவும் இருந்தது. எங்களை கையாள்வதில் அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான இடத்தை அது ஏற்படுத்தி கொடுத்தது. இவை மாற்றப்பட வேண்டும். தமிழ் மக்கள் தங்களது தேசிய இன பிரச்சனைக்காக பல லட்சம் உயிர்களை விலை கொடுத்திருக்கிறார்கள். பல்லாயிரம் கோடி சொத்து பத்துக்களை இழந்திருக்கிறார்கள், புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய வேணவா. இந்த மண்ணில் அவர்களும் சமத்துவமாக எல்லோரையும் போல் தமது கலை, கலாச்சாரம், பண்பாடு, மொழி அனைத்தையும் அவர்கள் சுதந்திரமாக பெற்றுக்கொள்வதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் அவர்கள் தகுதி வாய்ந்தவர்கள். ஆகவே அந்த விடயம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இலங்கையில் ஏற்பட்ட அரச வங்குரோத்து என்பது, பேங்க்ரப்சி என்பது, அவர் இலங்கையில் ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனை மாத்திரம்தான் இருக்கிறது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு பிம்பத்தை சர்வதேச ரீதியாக உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் இங்கு அது அல்ல. இங்கு வந்து ஒரு தேசிய இன பிரச்சனை என்பது ஒன்று இருக்கிறது, அது தீர்க்கப்பட வேண்டும். ஆகவேதான் நாங்கள் அந்த விடயத்தை வெளி உலகுக்கு கொண்டு வரவும், சிங்கள அரசியல் சமூகத்திற்கு தெளிவுபடுத்தவும், இந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கிறது என்பதை ராஜதந்திர சமூகத்திற்கு தெளிவாக சொல்வதற்கும் நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு ஜனநாயக பூர்வமான வழி என்னவென்றால், வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் அதற்கு ஆதரவாக வாக்களிக்கின்ற பொழுது, லட்சக்கணக்கில் அணிதிரண்டு வந்து ஆதரவாக வாக்களிக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்பதை வெளி உலகமும் ராஜதந்திர சமூகமும் எல்லாரும் மீண்டும் ஒரு முறை உணர வைக்கும். இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை, தீர்க்கப்படாமல் இருக்கிறது, அரசு இதிலிருந்து நழுவி போக முடியாது என்ற விடயங்களை மிக தெளிவாக கொண்டு வருவது வெறுமனே அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் அல்ல, ஒட்டுமொத்தமான மக்கள் தங்களது வாக்கு மூலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக வலியுறுத்துவதை நோக்கமாக கொண்டு தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற தீர்மானத்திற்கு வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அறிந்த வரையில் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எங்களுக்கு இதனை ஆர்வமுடன் வரவேற்றிருக்கிறார்கள். புலம்பெயர் தமிழ் மக்கள் ஆர்வமுடன் வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் அரசுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் இதில் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வர இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலில் வடகிழக்கில் முக்கியமாக, இலங்கை முழுவதுமாக இருந்தாலும் கூட குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய எமது தமிழ் வாக்காளர்கள் பல லட்சங்களாக திரண்டு வாக்களிக்கின்ற பொழுது நாங்கள் இன்று எதிர்நோக்கி இருக்கிற பல பிரச்சனைகள், அது மட்டக்களப்பில் மேய்ச்சல் தரை பிரச்சனையாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று மற்றும் 20-30 புத்த கோயில்கள் கட்டுகின்ற பிரச்சனையாக இருக்கலாம், முல்லைத்தீவில் குருந்தூர் மலை பிரச்சனையாக இருக்கலாம், வவுனியாவில் வெடுக்குநாரி மலை பிரச்சனையாக இருக்கலாம். இந்த தொடர் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நாங்கள் தீர்வு காணப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். ஆகவே இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டி தமிழ் மக்களுக்கு உரித்தான அவர்களுக்கான அந்த தீர்வு என்பது கொடுக்கப்பட வேண்டும். இதை மறக்கடித்து அரசாங்கம் வேறு ஒரு நிகழ்ச்சி நிரலில் செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு தேவை இருக்கிறது என்ற முடிவுக்கு வந்தோம். அதன் பிரகாரம் இன்று நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம். ஆகவே இங்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்பொழுது நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்று சொன்னதன் காரணமாகத்தான் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், வடக்குக்கு கிழக்கிற்கு ரணில் விக்ரமசிங்க வருகிறார், JVP வருகிறது, சஜித் பிரேமதாச வருகிறார், நேற்றைய தினமும் ஒரு ராஜபக்ஷ வந்தார், விஜயதாச ராஜபக்ஷ வந்தார். ஆகவே இவர்களுக்கு இன்றைக்கு எங்களது மக்களினுடைய வாக்கு பலம் அவர்களுக்கு புரிகிறது. ஆகவே தான் இங்கு தேடி வருகின்றார், அந்த வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு தேடி வருகின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களது மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், நாங்கள் 35 வருஷங்களுக்கு மேலாக போராடி பல லட்சம் உயிர்களை பலி கொடுத்து இன்றும் நாங்கள் போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றும் எங்களை புதைத்து அதற்குள் புல்லுகள் வளரக்கூடிய நிலையைத்தான் அரசாங்கம் யோசிக்கின்றது. கௌரவமாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் யோசிக்கவில்லை. ஆகவே இன்று எங்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் இந்த மண்ணில் நிரந்தரமாக இந்த மண்ணை விட்டு ஓடாமல் இங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எமது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த ஒரு தேவை கருதி முன்னர் இந்த பிரச்சனைகள் பல நாடுகளுக்கு சொல்லப்பட்ட தமிழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கப்பட வேண்டும். இந்தியா பேசியது, ஐநா பொதுச் செயலாளர் வந்த பொழுது பேசினார், இப்படி பல தரப்புகள் பேசினார்கள். இன்று அதில் இருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கம் வேறு ஒரு ட்ரக்கில் வேறு ஒரு தடத்தில் பிரயாணம் செய்ய முயற்சிக்கின்ற பொழுது அதனை தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதனை ஒரு ஜனநாயக வழிமுறையின் மூலம் நாங்கள் லட்சக்கணக்கில் அணி திரண்டு எடுத்துச் சொல்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்று எமது வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம். நான் நம்புகின்றேன் இதனை ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம் மக்கள் இந்த பிரச்சனைகளை புரிந்து கொள்வார்கள். வெறுமனே தமிழ் மக்கள் மாத்திரம் பாதிக்கப்படவில்லை, இங்கு பாதிக்கப்படுபவர்கள் சிறுபான்மை இனம் என்ற அடிப்படையில் முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மலையக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்களும் இதனை உணர்ந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்று ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம். இங்கு பல பேர் வந்து சொல்கின்ற விஷயமெல்லாம் நாங்கள் வந்தால் இந்த பொருளாதார பிரச்சனையை மாற்றுவோம் என்று பேசுகிறார்களே தவிர தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக இவர்கள் இன்று வரை ஒரு துரும்பை நகர்த்தவில்லை. யாராக இருந்தாலும் ஒரு துரும்பை நகர்த்தவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே அந்த வகையில் ஒரு காத்திரமான முடிவு எடுத்திருக்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த EPRLF, TELO, PLOTE, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள், இதனை விட தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணி ஆகிய அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டிருக்கின்றோம். அதே போல தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது 80-100க்கு மேற்பட்ட பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகளினுடைய பெரும் கூட்டமைப்பாக இருக்கிறது. அவர்களின் பிரதிநிதிகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்களே தவிர இவர்கள் தங்களுடைய கட்சி, தங்களுடைய குழுக்களை அல்ல, ஒட்டுமொத்தமான சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக அவர்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களாகத்தான் இவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்திலிருந்து நாங்கள் ஒருவரை தெரிவு செய்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த கிழக்கு மாகாணம் என்பது முக்கியமாக தமிழ் மக்களது கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை. திருகோணமலையில் குடியேற்றம், அம்பாறை அவ்வளவு, இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட அங்கு மேய்ச்சல் தரங்களை கபலீகரம் பண்ணி சிங்கள மக்களை குடியேற்றி குறைந்தபட்சம் அந்த விவசாயிகளுடைய நிலங்களையே இல்லாமல் செய்கிற சூழ்நிலையில் அவர்கள் நூற்றுக்கணக்கான நாட்களாக போராடி அதற்கு கூட ஒரு தீர்வு எட்டப்படாத சூழ்நிலை தான் மட்டக்களப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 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 பிரதேச சபையை தரம் உயர்த்துவதற்கு கூட வக்கற்ற நிலையில்தான் அம்பாறை மாவட்டத்தில் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இவை எல்லாவற்றையும் வெளிக்கொண்டு வரும் முகமாக மிக தெளிவாக இந்த விடயங்களை சொல்வதற்காக நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்பவரை தெரிவு செய்திருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த மிக விரைவாக இன்றோ நாளையோ நாங்கள் அதற்கான கட்டுப்பணம் என்பது மிக விரைவாக செலுத்தப்படும். 15ஆம் தேதி நாங்கள் அவரது வேட்புமனு என்பது கொடுக்கப்படும். அது மாத்திரமல்ல, நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த விடயத்தை வெற்றிகரமாக முடிப்பதற்கு தமிழ் மக்கள் இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து சுதந்திரமாக பாதுகாப்பாக தங்களது சொந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய வகையில் அதற்கு முழு மக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்ட வீதி தடை தொடர்பில் மக்கள் பெரும் அதிருப்தியை வெளியிட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்தியமும் அலுவலகமும் தமது கவனத்தை செலுத்தியுள்ளது. இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் த. கனகராஜ் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்டு பருத்தித்துறை வீதியில் யாழ்ப்பாண மாநகர சபையினால் பொதுமக்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பாத தடை தொடர்பில் பல தரப்பினராலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் இவ்வாணைக்குழுவினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு 9/8/2024 முற்பகல் 11:30 மணிக்கு இலக்கம் 42 கோவில் வீதியில் அமைந்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்திற்கு சமூகம் அளிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆணையாளர் மற்றும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேர்தல் காலத்தில் ஓய்வூதியர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள போதிலும் குறித்த கொடுப்பனவை வழங்குவது தொடர்பில் அரச நிர்வாக அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான சுற்றறிக்கைகள் அமைச்சின் செயலாளர்களினால் மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு நேற்று வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி செப்டம்பர் மாதம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் உரிய கொடுப்பனவு வழங்கப்படும் என குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை அரசாங்க ஓய்வூதியர்களுக்கு 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை தற்காலிகமாக நிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் இந்த உத்தரவை மீறி உரிய கொடுப்பனவை வழங்குமாறு சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்துக்கு எதிரானது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு வைத்தியசாலைகளில் 52 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனு தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் மருத்துவ திருத்தச் சட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அனைத்து உயிர்காக்கும் மருந்துகளும் வைத்தியசாலைகளில் உள்ளது. தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தும் தேசிய நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் சுகாதாரத்துறை தொடர்பான 9 சட்டமூலங்கள் எதிர்காலத்தில் முன்வைக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதுடன் ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டது. கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் இன்று காலை ஆரம்பமான குறித்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பங்காளி கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். அதற்கமைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி, பிரபா கணேசன் தலைமையிலான மனிதநேய மக்கள் கூட்டணி, டலஸ் அழகப்பெரும தலைமையிலான சுதந்திர மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தயாஸ்ரீ ஜெயசேகர தரப்பு உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டன. அத்துடன் புதிய உறுப்பினர்களும் இந்த கூட்டணியில் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. IMF உடனான உடன்படிக்கை ரத்து செய்யப்பட்டால் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உள்ளிட்ட நலன்புரி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். 2025ஆம் ஆண்டுக்கான வருடம் வரவு செலவு திட்டத்தையும் முன்வைக்க முடியாது என்று போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்டுள்ள கடன் உடன்படிக்கை காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய முடிந்துள்ளது. அதன் பிரதிபலனாக இன்று நாட்டுக்கு தேவையான எரிபொருள், உரம், மருந்து, உணவு ஆகியவை கையிருப்பில் உள்ளன. ஹர்ஷ டி சில்வா எம்பி கூறுவது போல் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை ரத்து செய்தால் அடுத்த வருடம் வரவு செலவு திட்டத்தை கூட முன்வைக்க முடியாது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் உட்பட நலன்புரி நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுவிடும். அது மாத்திரமன்றி அந்த உடன்படிக்கையை ரத்து செய்ய நினைக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அந்த அரசாங்கத்தை 2 வாரங்களுக்கு கூட முன்னெடுத்துச் செல்ல முடியாமல் போகும். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டில் சிறிதளவு மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் நாட்டை முன்னெடுத்துச் செல்ல முடியாத நிலையே உருவாகும். அதனால் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை 2013ஆம் ஆண்டு கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்து முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்து குணவர்த்தன ஆகியோருக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளில் இருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளதுடன் இன்று இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. இந்த தீர்ப்பை நீண்ட விசாரணைக்கு பின்னர் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப போலீஸ் அதிகாரி மற்றும் 3 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் உள்ளடங்குவார்கள். மன்னார் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சார்பாக சட்டத்தரணி VS Niranjan மன்றில் முன்னிலையாகியுள்ளார். விசாரணைகளின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சார்பாக மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி நிரஞ்சன் கருத்து தெரிவிக்கையில், இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தால் பல்வேறு கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் குறித்த வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக அக்டோபர் மாதம் திகதியிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த வழக்கு விசாரணையில் அகழ்வுக்கு பொறுப்பான சட்ட வைத்திய அதிகாரி ராஜபக்ஷ, பேராசிரியர் ராஜ் சோமதேவ, காணாமல் போனோர் சங்க பிரதிநிதிகள், OMP அலுவலக பிரதிநிதிகள் உள்ளடங்கியோர் கலந்து கொண்டுள்ளனர். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் 91 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இன்றைய தினம் வெளியிட்ட விசேட அறிக்கையிலேயே இந்த விடயம் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு 46 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். மேலும் அங்கீகரிக்கப்பட்ட 11 கட்சிகளும் 10 சுயாதீன வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசத்தை வழிநடத்தும் இளைஞனை விரும்பும் அறகலிய செயற்பாட்டாளர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். தேசத்தின் இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் ஒரு இளம் தலைவர் தேவை. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அத்தகைய இளம் தலைவர் என அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இளைஞர்களின் ஆதரவை பெற்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவார் என தாம் நம்புவதாகவும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட்டு வெளியேறிய சில உறுப்பினர்கள் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவு அளிப்பார்கள் எனவும் அவர்களை கட்சியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அழைப்பு விடுப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தின் விளையாட்டுத் துறையில் அபிவிருத்தி செயற்திட்டங்களையும் முன்னெடுப்பதற்காகவும் எதிர்காலத்தில் விளையாட்டுத் துறையினை மேம்படுத்தி சிறந்த முறையில் நடாத்தி செல்வதற்குமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலானது மாவட்ட செயலாளர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இன்று மாவட்ட செயலகத்தின் மருதம் மாநாட்டு மண்டபத்தில் காலை 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் மாவட்டத்தின் விளையாட்டுத்துறையின் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் பிரதேச செயலாளர்கள் உட்பட பலரும் கலந்து சிறப்பித்துள்ளனர். மேலும் பல்வேறு விளையாட்டுத் துறையினை மேம்படுத்தும் முகமாக ஒவ்வொரு விளையாட்டுத் துறைக்குமான பொறுப்பாடு குழு உறுப்பினர்கள் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தனக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ப. அரியநேத்திரன் பெயரிடப்பட்டுள்ளார் என ஊடகவியலாளர் ஒருவர் சாணக்கியனிடம் வினவிய போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை இன்றைய தினம் அறிவித்துள்ளனர். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனிடம் வினவிய போது தனக்கு செய்திகள் மூலமே இவ்வாறு ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார் என்று தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் பலருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, தேனுக விதான கமகே, இந்திக்க அனுருத்த ஆகியோர் தொடர்ந்தும் தமது அமைச்சு பதவியை தொடர்வதா அல்லது நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியில் அமர்வதா என்ற நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். பவித்ரா வன்னியாராச்சி மற்றும் தேனுக விதான கமகே ஆகியோர் பிரதிநிதித்துவப்படுத்தும் தொகுதிகள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் உள்ளன. மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் சமஷ்டியை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த நடவடிக்கை இன்றைய தினம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. இந்த குழுவினால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு வேண்டும் என்ற கோரிக்கை 2 வருடங்களுக்கு முன்னர் வைக்கப்பட்டிருந்தது. இதனையொட்டியே இவ்வாறு துண்டு பிரசுரங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசம் எங்கும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு சென்ற பட்டதாரி தாயின் இறப்புக்கு நீதி கோரிய பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இதற்கு காரணமானவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவிடம் கோரிக்கை விடுத்தார். பாராளுமன்றில் சுகாதாரத்துறை தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சார்ல்ஸ் நிர்மலநாதன் இவ்வாறு தெரிவித்தார்.
4 2 நர்ஸ்மாரும் 2 மிட்வைஃபுகளும் தங்களுடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்ற அந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. ஒரு வைத்தியர்களுடைய வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற ஒரு சில விடயங்கள் தொடர்பாக உடனடியாக எங்களுடைய கருத்துக்களை கூற முடியாது. ஒரு விசாரணை நடைபெற்றதன் பிற்பாடுதான் எங்களுடைய கருத்துக்களை கூற முடியும். அந்த வகையில் நேற்று அந்த அறிக்கை வந்திருக்கிறது. நான் உங்களிடம் நேரடியாக முறைப்பாடு செய்திருந்தேன், சரியான முறையில் இதற்குரிய விசாரணை நடைபெற வேண்டும் என்று. ஆனால் என்னுடைய கேள்வி, வைத்திய நிபுணர், குழந்தை வைத்திய நிபுணர் கௌசல்யா அவர்கள் ஆறாம் வார்டுக்கு காலை 7 மணிக்கு வந்தபோது வைத்தியசாலை ஆறாம் வார்டில் யாரும் இருக்கவில்லை, வைத்தியரும் இருக்கவில்லை, மிட்வைஃபும் இருக்கவில்லை, நர்ஸும் இருக்கவில்லை. ஆகவே மிகவும் ஒரு வைத்தியர்களுடைய கவனீனம் காரணமாக என்னை பொறுத்தவரையில் அந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நான் கௌரவ அமைச்சர் அவர்களை இந்த விடயம் தொடர்பாக மாகாண ஆளுநருடைய அதிகாரங்கள் ஆரம்ப கட்ட விசாரணை மட்டும்தான். அவரால் ஆரம்ப கட்ட விசாரணை செய்து அந்த விசாரணை அறிக்கையை மாகாண பணிப்பாளர் ஊடாக மத்திய அமைச்சுக்கு தான் அனுப்ப முடியும். என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த 5 பேரையும் உடனடியாக பணி இடை நீக்கம் செய்து அவர்களுக்குரிய விசாரணையை முழுமை செய்து நீதிமன்றம் ஊடாக அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது கேள்வியாக இருக்கிறது.